மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் என்ன செய்வதென்று பல விதங்களிலே குழப்பங்களோடு கூட நாம் இருக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் 6வது வார்த்தையிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வசனத்தை கொடுத்திருக்கிறார். என்ன அந்த வார்த்தை? பவுலை ஆண்டவர் சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, பவுல் ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? இன்னைக்கு நமக்கு பெரிய குழப்பமே, நம்ம என்ன செய்யணும் நமக்கு தெரியாம பல நேரங்களிலே நம்ம குழப்பத்தோடு இருப்பது தான், அல்லது சில நேரங்களிலே தவறான காரியங்களை செய்வதுதான். பவுலை ஆண்டவர் தொட்ட உடனே அவன் கேட்கிறான், ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? இன்றைக்கு நாம் அநேக காரியங்களை நாம் இஷ்டம் போல செய்கிறோம், இஷ்டம் போல வாழுகிறோம், இஷ்டம் போல யோசிக்கிறோம், இஷ்டம் போல நடந்து கொள்கிறோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்லுகிறது. பவுல் கர்த்தரை நோக்கி ஜெபித்த ஜெபம், கர்த்தாவே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசுவாசிகளும் இந்த வார்த்தைகளை சொல்லி நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்தவுடன் நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், கர்த்தாவே, ஆண்டவரே, இன்றைக்கு நான் என்ன செய்ய நீர் இஷ்டமாக இருக்கிறீர், சித்தமாக இருக்கிறீர்? என்னுடைய இஷ்டம் அல்ல, என்னுடைய விருப்பம் அல்ல. இன்றைக்கு நான் என்ன பேச வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும், யாரை சந்திக்கும் பொழுது நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன காரியங்களை நான் எந்த விதத்திலே அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், என்ன வார்த்தைகளை நான் பேச வேண்டும், எதை பார்க்க வேண்டும், எந்த வேலையை நான் செய்ய வேண்டும், இவர்களுக்கு நான் உதவி செய்யலாமா, இவர்களுக்கு உதவி நான் செய்யக்கூடாதா, இந்த இடத்திற்கு நான் போகலாமா, இந்த இடத்துக்கு நான் போகக்கூடாதா என்று தேவனுடைய சமூகத்தில் இருந்து கொண்டு நீங்கள் அவரிடத்தில் கேட்க வேண்டும். ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்றால், நிறைய நேரம் நம்முடைய சுய விருப்பத்தையும் சுய எண்ணங்களினாலும் பல தவறுகளை நாம் செய்து விடுகிறோம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, நீ என்னுடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து நான் சொல்லுவதை நீ கேட்டு நடப்பாயானால் அது உன் வாழ்க்கைக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். நிறைய நேரம் நம்ம ஆண்டவர் சொல்றதை கேட்காம மனுஷங்க சொல்றதை நம்ம கேட்டு கேட்டு இன்றைக்கு நம்முடைய நிலை மிகவும் மோசமான நிலையாய் போய் கொண்டிருக்கிறது. தவறான உபதேசங்களை கேட்கிறோம், தவறான இடங்களிலே போய் நிற்கிறோம், தவறான மனிதரோடு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். வேண்டாம். இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்த, ஆண்டவரே, பவுல் ஜெபித்தது போல பவுல் கேட்டது போல நானும் கேட்கிறேன். என்ன தெரியுமா? நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் சித்தமா இருக்கிறீர். உங்கள் திருமண காரியமாக இருக்கிறது, அதை ஆண்டவரிடத்திலே சித்தத்தை கேளுங்கள். வீடு கட்டுகிற காரியமா, ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். அடையாளத்தை கேளுங்கள். ஆண்டவரே, நீர் பேசுவதற்கு நான் தகுதியற்றவன், ஆனால் நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற இந்த அடையாளத்தை நீர் எனக்கு காண்பியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அந்த அடையாளங்களை கொடுப்பார். தேவன் பேசுகிற கர்த்தர். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அவர் பேசுவார். சொப்பனத்தின் மூலமாய் அவர் பேசுவார். வேதத்தை வாசிக்கும் பொழுது அவர் பேசுவார். நீங்கள் அவரிடத்திலே கேட்க வேண்டும், ஆண்டவரே, நான் இந்தந்த காரியங்களிலே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன். உங்கள் படிப்பின் விஷயமாக இருக்கலாம், உங்க வேலை காரியமா இருக்கலாம். அந்த வேலைக்கு நான் போகலாமா வேண்டாமா? ஆண்டவரே, இந்த வேலைக்கு நான் போனா என்னுடைய பரிசுத்தம் கெட்டு போயிருமா? இந்த இடத்துக்கு நான் போனா தேவனை ஆராதிப்பதற்கு தடை வருமா? இந்த இடத்துக்கு போனா என்னுடைய வளர்ச்சி குன்றி போகுமா? நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே, நீங்க என்ன செய்ய சித்தமா இருக்கீங்க? எதிர்காலத்தை குறித்து நீங்க என்ன சித்தமா இருக்கீங்க? நான் எதிர்காலத்தை குறித்து நிறைய திட்டங்களை வச்சிருக்கிறேன், ஆனா அது எல்லாம் ஃபெயிலியர்ஸா போய்கிட்டு இருக்குது. ஆனா இன்றைக்கு நான் உம்மிடத்திலே சரணடைகிறேன். இன்றைக்கு நான் உம்மிடத்திலே சரணடைகிறேன். நீர் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? நீங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் தொடக்கூடிய காரியமாக, நீங்கள் செய்யக்கூடிய காரியமாக, பணம் கொடுக்கக்கூடிய காரியமாக, எதுவாக இருந்தாலும் ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். ஆண்டவரே, இன்றைக்கு நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? இந்த காரியத்திலே இவர்கள் இப்படி பேசுகிறார்கள், இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள், நான் எப்படி நடந்து கொள்வது, நான் எப்படி பேசுவது ஆண்டவரே என்று கேளுங்கள். நிறைய நேரம் அவசரப்பட்டு பல காரியங்களை நம்ம பேசி ஆபத்துக்குள்ள நம்ம மாறி இருக்கிறோம், போயிருக்கிறோம். அவசரப்பட்டு சில இடத்துக்கு போகக்கூடாதுங்கிற இடத்துக்கு நம்ம போய் சிக்கல்ல நம்ம மாட்டிருக்கிறோம். அவசரப்பட்டு சில காரியங்களை படபடன்னு பேசி பலவிதமான பகையை நம்ம சம்பாதிச்சிருக்கிறோம். ஆனா கர்த்தரிடத்துல நீங்க கேளுங்க, ஆண்டவரே, நான் இன்றைக்கு என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? ஆண்டவரிடத்துல நீங்கள் கேட்கும் பொழுது தேவன் உங்களுக்கு தேவையான ஆலோசனை அவர் கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிறைய நேரம் மனுஷன் நமக்கு ஆலோசனை கொடுப்பானே, ஆனால் அது அவனுக்கு லாபமான காரியமாக இருக்க பார்த்து நமக்கு ஆலோசனை கொடுப்பான். அவன் நாம செய்கிற நிமித்தமாக அவன் சந்தோஷத்தை அனுபவிப்பான், அவன் லாபத்தை சம்பாதிப்பான். ஆனால் தேவன் நமக்கு போதிப்பாரே ஆனால், தேவன் நமக்கு வழியை காட்டுவாரே ஆனால், அது மிகவும் சந்தோஷமாகவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நீங்கள் அதை ஒரு நாள் விட்டு விடாதீர்கள். தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஒவ்வொரு காரியத்திற்கும் கேளுங்கள். ஒவ்வொரு காரியத்திற்கும் பெண் பார்க்க போகிறீர்களா? மாப்பிள்ளை பார்க்க போகிறீர்களா? சில ஊழியத்திற்கென்று கடந்து போகிறீர்களா? சில கிராமத்திற்கு கடந்து போகிறீர்களா? ஆண்டவரே, நான் போவது உமக்கு சித்தமா என்று கேளுங்கள். நான் எந்த கிராமத்திற்கு போக வேண்டும், எனக்கு நீர் காண்பியும் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? நான் உனக்கு போதிப்பேன், நான் உனக்கு ஆலோசனை கொடுப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காண்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனிடத்திலே கேட்பில்லையானால் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்களுக்கு தேவையான ஆலோசனையையும் தேவையான ஆசீர்வாதத்தையும் தேவையான நல்ல வாய்ப்புகளையும் தெய்வமே ஏற்படுத்தி கொடுக்கிறார். தாவீதை சரியான நேரத்திலே களத்திலே கொண்டு நிறுத்தினார் கோலியாத்துக்கு முன்பதாக. அது தேவன் வைத்திருந்த நேரம். தேவன் தாவீதுடைய சித்தத்துக்கு இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. தாவீது தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்திருந்தான். நான் வந்திருக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ? அப்படி என்றால் என்ன ஆண்டவரே, நீர் இங்கே கொண்டு வந்திருப்பீரானால் இது உமக்கு சித்தமாகத்தானே இருக்கிறது, இதுக்கு ஒரு காரணம் இல்லையா? நீங்க என்ன ஒரு நாள் உங்க சித்தத்துக்கு மாறா நீங்க என்ன நடத்துறது கிடையாதே. என்ன இன்னைக்கு இங்க கொண்டு வந்திருக்கீங்கன்னா அது உங்க சித்தம் தானே, நீங்க என்ன செய்ய விரும்புறீங்களோ அதை செய்யுங்கன்னு தாவீது ஒப்பு கொடுக்கிறார். அதே போல எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய சித்தத்தின்படி அவன் கேட்டு நடந்தபடினாலே பெரிய கோலியாத்தை அவன் முறியடித்தான். இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய சத்தத்தை கேளுங்கள், தேவனுடைய சித்தத்தை கேளுங்கள், அதன்படி நடங்கள். கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கோலியாத்தையும் முறியடிக்க பலத்தையும் ஞானத்தையும் ஆரோக்கியத்தையும் தெய்வீக பாதுகாப்பையும் தேவன் உங்களுக்கு கொடுத்து நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.